Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தமிழ்நாட்டில் தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் மட்டுமே இருக்கக்கூடிய நேரத்துல பாண்டே ஒரு பயங்கரமான வீடியோவோட வந்திருக்கிறாரு. இது பாண்டே பத்தாது அப்படிங்கிறதுக்காக கூடவே அறிக்கைகளை மட்டுமே வச்சு அரசியல் செய்யக்கூடிய நம்ம விஜய் அண்ணா ஒரு கடுமையான அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா இந்த நேரத்துல தான் பாண்டே, விஜய் இது மாதிரியான எல்லாரையுமே அடிச்சு காலி பண்ற மாதிரி India Today ஒரு முக்கியமான ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம பாண்டே புரோவை பார்த்தோம்னா இப்போ ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்கிறாரு, கருத்து கணிப்பு வீடியோ அப்படின்னு விட்டுருக்கிறாரு. ஏன்னா பாண்டேவை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஆளே கிடையாது. அவர் ஒரு புள்ளி விபர புலி, விமர்சனம் செய்யறதுல விஞ்ஞானம் படிச்சவர், அரசியல் கருத்து கணிப்புகள் பேசுறதுல ஆஸ்கர் அவார்டே வாங்கினாரு. அதனால அவர் ஒரு சாதாரண ஆளே கிடையாது.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
சரி, பாண்டே அவருடைய சாணக்கியா சார்பில் ஒரு கருத்து கணிப்பு ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சரா யார் வருவாங்க, தமிழ்நாட்டில் அடுத்து எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அல்லது எந்த கூட்டணி கட்சி ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லி ஒரு அரிய வகையான வீடியோ விட்டுருக்காரு. அந்த வீடியோ நீங்களே பாருங்களேன்.
அடுத்த முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள்? இதில் யார் வர வேண்டும்னு நம்ம கேட்டாலும் அவங்களுடைய புரிதல யார் வருவா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கூட இருக்கலாம். யார் வரணும்னு நான் ஆசைப்படுறேங்கிறது மட்டும் இல்ல, யார் வருவாங்க நான் நினைக்கிறேங்க கூட சேர்ந்தாங்களோ. அப்படி பார்த்தா
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
யார் வருவான்னு கேட்டதும் யாரு வரணும்னு சொல்லி நினைக்கிறது, யார் வருவான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு விசு படத்துல வர டைலாக் மாதிரி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இவரோட ஒரு பிரச்சனையே அதுதான். என்ன சொல்ல வந்தோமா மேட்ருக்கு நேரா வந்து சொல்லாம போட்டு கொல கொல கொலன்னு போட்டு குழப்பிட்டு கிடப்பாப்புல. சரி, அவரோட வீடியோல யாரு தமிழ்நாட்டுல அடுத்த முதலமைச்சரா வருவான்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்கிறாரு. அதை பாருங்களேன்.
திரு எடப்பாடி பழனிசாமி 30%, அவர் 2% மட்டும் கம்மியா. திரு ஸ்டாலின் தமிழகத்தில் தற்போது முதலமைச்சர் 28%,
எடப்பாடி பழனிசாமி அடுத்த முதலமைச்சரா வரணும்னு சொல்லி 30% மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களாம். mk stalin அடுத்த முதலமைச்சரா வரணும்னு சொல்லி அவரோட எடப்பாடியோட 2% கீழே தான் இருக்கிறாராம். 28% மக்கள் தான் தேர்ந்தெடுத்துக்கிறாங்களா. இதுக்கே ஷாக்கான எப்படி? இன்னும் அடுத்தெல்லாம் சொல்லுவார் பாருங்க.
திரு விஜய் 21%, திரு அண்ணாமலை 14%, திரு சீமான் 7% இருக்கிற பார்க்கிறோம்.
விஜயை வந்து 21% மக்கள் முதலமைச்சரா வரணும்னு தேர்ந்தெடுக்கிறாங்களாம். அண்ணாமலை 14% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா. இதெல்லாம் எங்கேயா நம்புற மாதிரியா இருக்குது. அண்ணாமலை எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டாருன்னு சொல்லி அவங்க கட்சியில இருந்தே அவர் அனுப்பி விட்டுட்டாங்க. எப்பா நீ இருந்தனா கூட்டணி கட்சியில கூட நம்மளால ஒழுங்கா அரசியல் பண்ண முடியாது, நீ முதல் வீட்டுக்கு போயிட்டு வா ராஜான்னு சொல்லி அவங்க கட்சியில இருந்தே கட்சி தலைவர்களை அனுப்பி விட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை அவர் அந்த கட்சிக்கான அரசியல் செய்யல, தனக்கான அரசியல் செய்யறாரு, தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக அரசியல் செய்யறாருன்றதுக்காக அண்ணாமலை இருந்தா இங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறதுக்காக பாஜகவை அவர் வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. ஆனா பாண்டே பாத்தீங்கன்னா அவர் வந்து எப்படியாவது இந்த கருத்து கணிப்புல பாஜகவை நிலைநிறுத்திடணும், பாஜகவும் நாங்களும் ஒரு ஆள் தான் அப்படின்றத காட்டுறதுக்காக அண்ணாமலை 14% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி இஷ்டத்துக்கு நம்ம கருத்து கணிப்பு தானே, யாரும் நம்மளை கேட்க போறா அப்படின்றத மனசை அடிச்சு விடுறாப்புல. இந்த மாதிரி அடிச்சு விடக்கூடிய அறிவு இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது பாண்டேவை பார்த்தா நமக்கு பொறாமையா இருக்கும்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
சரி, இப்போ அடுத்து மெயின் மேட்ரு, எந்த கட்சி அடுத்த ஆட்சியை பிடிக்கும், இல்ல எந்த கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற பாயிண்ட் வராரு. இது அதோட காமெடியா இருக்கும்.
இன்று தேர்தல் இருந்தால் யார் வெற்றி பெறுவார் தமிழ்நாட்டில்? நாம் தமிழர் வெற்றி பெறும்னு 6% மக்கள் சொல்லியிருக்காங்க. உடுமுப்படியா இருக்காங்க பாருங்க. தவெக வெற்றி பெறும்னு 19% மக்கள் சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு 34% மக்கள் சொல்லியிருக்காங்க. அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னு 41% மக்கள் சொல்லியிருக்காங்க.
திமுக கூட்டணி 34% தான் ஜெயிப்பாங்களாம். ஆனா அதிமுகவோட கூட்டணி அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இவங்களா இருக்கிறவங்க பாருங்க ஒரு கூட்டணி, இந்த கூட்டணி 41% ஜெயிப்பாங்களாம். இதெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலே அவரே ஃபர்ஸ்ட் நம்ப மாட்டாரு, அவரே உளுந்து உளுந்து சிரிச்சிருவாரு. ஆனா பாண்டே சிரிக்காம மனுஷ காமெடி பண்றாப்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா தெரியும், திமுகவோட கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா இருந்திருக்காங்க. திமுக, விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே வலுவா இருக்கிறாங்க. கொள்கை பிடிப்போட எல்லாருமே ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அந்த கூட்டணி வலுவா இருக்கு. ஆனா இந்த கூட்டணி 34% மட்டும்தான் ஜெயிப்பாங்களாம். ஆனா அதிமுக கூட்டணி அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. ஏன்னா அதிமுகவுக்கு பாஜக பக்கம் போறதுக்கு எந்த ஒரு ஐடியாவும் அவங்களுக்கு இல்ல. ஏன்னா சின்னத்தை காப்பாத்திக்கணும். ஏன்னா சமீபத்துல வந்த தீர்ப்பு என்னன்னா, அதிமுக இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதால இப்போ பாஜகவுக்கு யார் ஃபேவரா, பாஜக கூட்டணியில யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சின்னம் போகும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சின்னத்தை காப்பாத்திக்கணும், கட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக வேற வழி இல்லாம எடப்பாடி பழனிசாமி அங்க போய் சேர்ந்திருக்கிறாரு. ரெண்டு பேரோட கூட்டணி இன்னும் அவங்க முழு மனதளவுல அவங்களோட கூட்டணியை முதல் உறுதி ஆகல. அப்ப இப்படி இருக்கும்போது இப்ப ஏற்பட்ட ஒரு கூட்டணி இது 41% இடம் பிடிச்சிரும்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காம உருட்டுறாப்புல.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி, இந்த டைம்ல தான் பாண்டேவுடைய பழைய வீடியோ நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வீடியோ ஆரம்பிக்காம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், பாண்டேவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு புள்ளி விபர புலி, அவர் அரசியல் கருத்து கணிப்புல ஆஸ்கர் அவார்டு வாங்கினவர் சொன்ன இல்லையா. இதே rangaraj pandey 2023 ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாரு. 2023 கர்நாடகாவோட சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அன்னைக்கு கர்நாடகாவில யார் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாரு. அதெல்லாம் பார்த்தா அரண்டு போயிருவீங்க.
காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்க வேண்டிய அட்வான்டேஜை அவங்களே பாழாக்கிட்டாங்க. பிஜேபி தன்னுடைய மைனஸ் பாயிண்ட் பூரா பிளஸ் பாயிண்ட் ஆக்கிருச்சு. எங்கெங்கெல்லாம் கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிருச்சு அப்படின்றாங்க. இதுல வந்து பிஜேபி காங்கிரஸ் கடுமையான போட்டி தொடர்கிறது. ஹங் அசம்பிளி, தொங்கு சட்டசபைங்கிறது தான் இறுதியான விஷயமா இருக்குது. அதுல நம்முடைய பார்வையா தொங்கு சட்டசபை தான், அதுல இழுபறி தான், ரெண்டு பேருக்கும் கடுமையான போட்டி தான். Little bit of advantage BJP.
2023 என்ன சொன்னாரு?
கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் வந்து தனக்கான எல்லா வாய்ப்புகளையும் வந்து பாழாக்கிட்டாங்களாம். ஆனா பிஜேபி கர்நாடகாவில் தனக்கு இருக்கக்கூடிய எல்லா மைனஸையுமே பிளஸ்ஸா மாத்திட்டாங்களாம். அதனால கர்நாடகா தேர்தலை பொறுத்த வரைக்கும் இவருடைய அறிவுக்கு உட்பட்டு, இவருடைய ஆய்வுகளுக்கு உட்பட்டு கர்நாடகாவில் ஒரு தொங்கு சட்டசபை தான் அமையும். ரெண்டு பேருமே சம அளவுல தான் ஜெயிப்பாங்க, யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காது, ஒரு தொங்கு சட்டசபை தான் அமையும். ஆனா பாஜகவுக்கு கொஞ்சம் கணிசமான அளவுல அதிகமா ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயுமே ஒரு பாஜகவுடைய விசுவாசத்தை காட்டினாரு. இதுதான் இவருடைய ஆய்வு, இவருடைய அரசியல் புரிதல்னு சொல்லி வெளியிட்டாரு. ஆனா கடைசியில் 2023 தேர்தல் ரிசல்ட் என்ன தெரியுமாச்சு? ஒட்டு மொத்தத்துல 224 தொகுதிகள் கொண்ட கர்நாடகாவுடைய தேர்தலில் காங்கிரஸ் மட்டுமே 135 இடங்கள்ல ஜெயிச்சு ஒரு அபார வெற்றி, அந்த கர்நாடகாவில் வரலாறு காணாத ஒரு அளவுக்கு ஒரு வெற்றியை பதிவு செஞ்சு இனிமே பாஜகவால எந்த ஒரு எம்எல்ஏக்களையும் விலைக்கு கூட வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு அபார வெற்றி அடைஞ்சாங்க. அன்னைக்கு தேதிக்கு பாஜக வெறும் 66 இடங்கள் மட்டுமே ஜெயிச்சாங்க. காங்கிரஸோட பாதி அளவுக்கு கூட அவங்களால வர முடியல. அப்ப இந்த அளவுக்கு கள நிலவரம் இருக்கும்போது இவரோட கருத்து கணிப்பு என்ன? ரெண்டு பேருமே சம அளவுல வருவாங்க, தொங்கு சட்டசபை அமையும், இருந்தால் லிட்டில் பிட் காங்கிரஸ் பிஜேபி கொஞ்சம் அதிகமா வரும்னு சொல்லி இப்படி எல்லாம் உருட்டினாரு. உருட்டி கொஞ்ச நாள்லயே அது வேலைக்கு ஆகாம போச்சு. அந்த மாதிரி ஒரு உருட்டை தான் இன்னைக்கு tamilnadu அரசியலுமே கொண்டு வந்துட்டு அதிமுக ஜெயிச்சிரும், அதிமுக கூட பாஜக இருக்கிறதால இந்த கூட்டணி எங்கேயோ வந்துடும், ஆட்சியை பிடிச்சிரும் அப்படி அப்படின்னு சொல்லி இங்கேயுமே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண பாக்குறாரு. சரி, இப்போ பாண்டே இப்படிப்பட்ட கருத்து கணிப்பு வெளியிற நேரத்துல தான் India Today சார்பில் இன்னைக்கு காலையில ஒரு ஆய்வறிக்கை ஒண்ணு வெளியில வந்திருக்குது. இந்த ஆய்வறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்து ஏசி ரூம்ல பனையூர்ல பண்ணையார் மாதிரி உட்காந்துக்கிட்டு வெறும் அறிக்கைகளை மட்டுமே வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்ப சமீபத்தில் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, முதலமைச்சர் mk stalin அவர் வந்து சமீபத்துல நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து போய் கலந்துகிட்டாரு. அதுல வந்து பாஜக ஏற்பாடு பண்ணக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டாரு. நீங்க பாஜகவை எதிர்க்கிறீங்களே, ஏன் போய் அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. நம்ம இந்த கேள்வியில ஏதாவது ஒரு நியாயம் இருக்குதா? நிதி ஆயோக் கூட்டங்கிறது நம்ம இந்தியாங்கிறது மாநிலங்களோட கூட்டாட்சி தத்துவத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப எல்லா மாநிலங்களும் சேர்ந்துதான் இந்தியா. எல்லா மாநிலங்களுக்கும் நிதி பகிர்வு கொடுக்கறது சம்பந்தமான அந்த நிதி சம்பந்தமான கூட்டம், அதுல எல்லா மாநில முதலமைச்சர் கலந்துக்கிறது அந்த கூட்டமே. அதுக்கு ஏன் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. கூடவே ஒரு கேள்வி விஜய் என்ன கேட்கிறாருன்னா, இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்ட மாநிலங்களில் முதலமைச்சர் யாருமே கலந்துக்கல, mk stalin மட்டும் ஏன் முன்னாடி வரிசையில போய் நிக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களை இவங்க வஞ்சிக்கிட்டு இருக்காங்களா, அங்கிருந்து யாருமே வரல, ஆனா முதலமைச்சர் mk stalin மட்டும் ஏன் போனோம், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கள்ள உறவு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வஞ்சிக்கப்பட்ட மாநிலம், அதாவது பாஜக ஆளாத மாநிலத்திலிருந்து யாருமே வரலன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் சொன்னது? தெலுங்கானா பாஜக ஆளாத மாநிலம், அங்கிருந்து மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. பஞ்சாபுடைய முதலமைச்சர் பகவந்த் சிங் அவருமே அந்த மாநில பாஜக ஆளாத ஒரு மாநிலத்திலிருந்து அவருமே ஒரு முதலமைச்சர் அங்க வந்து கலந்துகிட்டாரு. ஹேமந்த் சோரன் பாஜகவால இடி ரெய்டு வெட்டப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட ஒரு முதலமைச்சர், அவருமே நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு.
உமர் அப்துல்லா காஷ்மீருடைய முதலமைச்சர், அங்க காஷ்மீரோட ஒட்டுமொத்த உரிமையை பறிச்ச போது கூட உமர் அப்துல்லா அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு. இப்படி எல்லா மாநில முதலமைச்சரும் நிதி சம்பந்தமான அந்த கூட்டத்தை கலந்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி tamilnadu முதலமைச்சர் அங்க போய் கலந்துக்கிட்டாரு. இந்த ஒரு புரிதல் கூட இல்லாம தான் இப்படி எல்லாம் வெறும் அறிக்கையை மட்டுமே, ஏன்னா யாரோ எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் இவங்க இன்னைக்கு அறிக்கையா விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் முதலமைச்சர் mk stalin முன்னாடி வருஷம் கொடுக்கணும்? பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு வந்து அந்த இடத்துல வந்து சாரி நிதிஷ்குமார் இல்ல, சந்திரபாபு நாயுடுக்கு முதல் வரிசையில இடம் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களால அவங்க ஆட்சி ஓடுது. ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஏன் முதல் வரிசையில இடம் கொடுக்கணும்? ஏன்னா இவங்களுக்குள்ள கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் அவரோட அறிக்கையில, அந்த அறிக்கையை நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் திமுக திமுகன்றாரு. சில இடங்கள்ல முதலமைச்சர் mk stalin பேரை கூட மென்ஷன் பண்றாரு. ஆனா தப்பி தவறி கூட பாஜகன்ற பேரையோ இல்ல மோடிங்கிற பேரையோ அந்த இடத்துல பார்க்கவே முடியல. மோடிங்கிற பேரே அவர் சொல்றதுக்கு தயங்கி, இன்னமும் அந்த பேரை சொல்றதுக்கே தான் தயங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜயோட வாயில இருந்து தப்பி தவறி கூட அதிமுகன்ற வார்த்தை வர மாட்டேது. பொள்ளாச்சி அந்த பாலியல் வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு சம்பந்தமா ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அப்பவும் அறிக்கை தான் விடுறாரு. அந்த அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையிலுமே அதிமுகன்ற பேரை காணோம். அன்னைக்கு யாரோட ஆட்சியில இப்பேற்பட்ட ஒரு அலங்கோலம் நடந்துச்சு? அன்னைக்கு அந்த ஆட்சியில அந்த குற்றவாளிகள்ல சிலர் அதிமுக நிர்வாகிகள் இருக்கிறதால போலீஸ் அவங்களுக்கு சாதகமா செயல்பட்டாங்கன்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலயுமே அவர் அதிமுகன்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஊழல் ஊழல்னு சொல்லி விஜய் பேசுறாரே தவிர இந்த ஊழலுக்காக சிறைப்படுத்தப்பட்ட ஒரு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, ஜெயலலிதாவுடைய வந்து ஊழல் சம்பந்தமா இருந்தாங்களே, அதிமுக ஊழல் செஞ்சுச்சே அப்படின்னு சொல்லி எங்கேயுமே பேச மாட்டாரு. அப்ப நான் அதிமுக பத்தி பேச மாட்டேன், பாஜக பத்தி பேச மாட்டேன்னு சொல்லி அவரோட அறிக்கையை ஒரு அலங்கோலமான ஒரு அறிக்கையா தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இங்க சொல்றாரு, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதுக்கு அவங்க முன்வரிசையில இடம் கொடுக்கணும், இவங்களுக்குள்ள ஒரு ரகசிய கூட்டணி இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன் முன்வரிசையில இடம் கொடுக்கணும்னா முன்வரிசையில கொடுத்ததாகணும். ஏன்னா tamilnadu இன்னைக்கு எல்லா இடங்களையும் நம்ம சாதனை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தோல் வளர்ச்சி சம்பந்தமா, ஒரு தோல் தொழில் சம்பந்தமான ஒரு விஷயமா இருந்தாலும், தோல் தொழில் சம்பந்தமான ஏற்றுமதியா இருந்தாலும், ஜவுளி உற்பத்தி சம்பந்தமான ஏற்றுமதியா இருந்தாலும், பெண் காவலர்களுடைய அதிக அளவுல பணி செய்யக்கூடிய காவலர்கள் அப்படின்னா தமிழ்நாட்டுல நம்ம முன்னணியில இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு டெக்னிக்கல் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிக தொழிற்சாலைகள் இயங்கக்கூடிய ஒரு மாநிலம், அதுவும் அந்த அதிக தொழிற்சாலைகள்ல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பெண் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல இந்தியாவில அதிக அளவுல பணிபுரியுறாங்க. அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்களா பணியாற்றக்கூடியது அதிக அளவுல மருத்துவர்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில தான் இருக்கிறாங்க. வறுமை ஒழிப்புன்னு சொல்லி எல்லா விஷயத்திலுமே tamilnadu நம்ம முன்னேறி போயிருக்கிறோம். அதனாலதான் சமீபத்துல வெளியான ஜிடிபி அறிக்கை பொருளாதார ரீதியா இந்தியாவில tamilnadu தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. 9.69% அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியில tamilnadu தான் தனித்து இயங்குது. இத்தனைக்கும் ஒன்றிய அரசு வந்து நமக்கு முறையான நிதி வரல. இப்படி வராத பட்சத்திலேயே tamilnadu பொருளாதாரத்துல இப்படி தனித்துவமா இந்தியாவிலே நம்பர் 1 இடத்துல இருக்கும்போது அப்ப அந்த தமிழ்நாட்டுக்கான முதலமைச்சருக்கு முன்வரிசையில இடம் கொடுத்துதான் ஆகணும். அப்படிதான் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அப்ப கூட tamilnadu முதலமைச்சர் mk stalin நமக்கு முன்வரிசையில இடம் கொடுத்துட்டாங்களே, அதுக்காக பாஜகவுக்கு சார்பா பேசணும், அவங்களுக்கு ஜால்ரா தட்டி பேசணும்னு சொல்லி அவர் எங்கேயுமே பேசல. அந்த இடத்துலயுமே போய் ஒரு மாநில சுயாட்சி தான் பேசிட்டு வந்தாரு. அங்க அவர் பேசுனது என்னன்னா நிதி பகிர்வு, இந்த நிதி பகிர்வு சம்பந்தமான இந்த மீட்டிங் இங்க நடந்துட்டு இருக்குது.
இந்த ஆனா ஒன்றிய அரசு சார்பில் இருந்து நாங்க ஒன்னும் PM Sri திட்டத்துல நாங்க கையெழுத்து போடல அப்படிங்கிறதுக்காக, மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்க கொள்ளல அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய PM Sri சம்பந்தமான 2200 கோடி ரூபாய் நிதியை இன்னும் ஒதுக்காம இருக்கிறாங்க. இதனால எங்க பிள்ளைகளோட பதிப்பு பெரிய அளவுல பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அங்கேயுமே பாஜக அரசுடைய அந்த வஞ்சனை போக்க அங்கேயுமே சுட்டி காட்டுட்டு தான் வந்திருக்கிறாரு. இதையும் தாண்டி பொதுவாகவே இந்த நிதி பகிர்வோட விஷயத்துல ஒன்றிய அரசுல இருந்து மாநிலத்துக்கு 41% நிதி பகிர்வு வழங்குறது வழக்கம். ஆனா இந்த 41%ங்கிறது இந்த கடந்த 4 வருஷம் திமுக ஆட்சியில 34% அளவுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த 41% அப்படிங்கிறத இது 50% உயர்த்தணும். எல்லா மாநிலங்களுக்கும் 50% உயர்த்தி எல்லா மாநிலங்களும் சேர்ந்த கூட்டாட்சி தத்துவம் தான் இந்தியா அப்படிங்கிற சிறப்பு வரணும். ஆனா ஒவ்வொரு முறையும் நாங்க நிதி வாங்குறதுக்காக கோர்ட்ல போய் கேஸ போட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நிதி கொடுக்கப்பட்டு இப்ப ஏற்பட்ட அலங்கோலம் இல்லாம நிதி பகிர்வை சரியான முறையில கொடுக்கப்படணும், 50% அளவுக்கு வழங்கப்படணும்னு சொல்லி அங்கேயுமே போய் மாநில சுயாட்சி தான் பேசிட்டு வந்தாரு. அப்ப இந்த அளவுக்கு மாநில சுயாட்சி அவ்வளவு தைரியமா அந்த கூட்டத்துல போய் பேசிட்டு வந்த அப்புறம் விஜய் சொல்றாரு, அங்க எடுத்து பாஜக கேள்வி கேட்க முடியாத விஜய் சொல்றாரு, இவங்க வந்து பாஜக இவங்களுக்கு ஒரு கள்ள தொடர்பு இருக்குது, கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் கூட இல்லாம பேசுறாரு. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தோம்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி India Today சார்பில் வந்து ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ரங்கராஜ பாண்டியன் நடத்தின கருத்து கணிப்பு கிடையாது. India Today சார்பில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டு இன்னைக்கு தேதியில ஒரு தேர்தல் வந்துச்சு, தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் வந்துச்சுன்னா அது யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி India Today சார்பில் வெளியிடும் போது திமுகவுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கையில சொல்றாங்க. அதுக்கு அவங்க காரணமும் என்ன சொல்றாங்கன்னு போது, திமுக முதலமைச்சர் mk stalin 2021 அவர் முதலமைச்சர் பதவி ஏற்கும் போது அவரு மு க ஸ்டாலினா இருந்தாரு. ஆனா அவருடைய செயல்பாடுகள், மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், மாநில உரிமை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவே தெளிவா இருக்கிறதால இந்த தெளிவு இவருக்கு இந்திய அளவுல ஒரு பாதுகாப்பு வளையத்தை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இன்னைக்குமே ஒரு மாநில உரிமை பேசுறது, மாநில சுயாட்சி பேசுறதுன்னா mk stalin அதுக்கான அடையாளம் சொல்லி இவர் tamilnadu தாண்டி இந்திய அளவுல ஒரு இன்னைக்கு ஒரு பிரபலமான ஒரு தலைவரா பார்க்கப்படுறதால இன்னைக்கு ஒரு தேர்தல் ஏற்பட்டா திமுக கூட்டணிக்கு அது மிகப்பெரிய அளவுல சாதகமா அமையும் அப்படின்னு சொல்லி India Today அதை சொல்றாங்க. அதே மாதிரி அதிமுகவுடைய கூட்டணி எப்படி இருக்கு அப்படின்னு India Today சொல்லும் போது அதிமுக பாஜகவுடைய கூட்டணி அவங்களுக்குள்ளேயே ஒண்ணு ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே முழுமையான ஒற்றுமை இல்லாத பெரிய அளவுல இருக்கிறாங்க. குறிப்பாக அதிமுக வந்து இப்ப பாஜக கூட கூட்டணி வைத்தது அப்படிங்கிறது இந்த இந்தி திணிப்பு விஷயங்கள் பெரிய அளவுல பேசப்படுற நேரத்துல, டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரை சம்பந்தமா பெரிய அளவுல பேசப்படுற நேரத்துல, பாஜக அந்த tamilnadu எந்த அளவுக்கு எல்லாம் வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசப்படுற நேரத்துல, இந்த நேரத்துல அதிமுக போய் பாஜக கூட கூட்டணி அமைச்சது இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்திருக்கு. இந்த பின்னடைவு திமுகவுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி India Today இதுல பதிவு செய்றாங்க. அடுத்து India Today விஜய் பக்கமா வராங்க. விஜயோட அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது விஜயோட அரசியல் உண்மையிலே ஒரு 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 பிரதிபலிப்பை ஏற்படுத்தும், ஒரு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும். ஏன்னா இளைஞர்களுடைய ஓட்டு விஜய்க்கு கணிசமான அளவுல விழும் அப்படிங்கிறதால ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும். ஆனா அதெல்லாமே வாக்காக மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓட்டு பிரிக்கிறதுக்கு காரணமா அமையுமே தவிர இதெல்லாம் வாக்காக மாறும். திமுக வீழ்த்த முடியும், அதிமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற கட்டத்துக்கு விஜயோ தவெகவோ அந்த அளவுக்குலாம் நகர முடியாது. அவங்களுடைய முடிவு என்னன்றதை இன்னும் சரியாவே கணிக்க முடியாத அளவுக்கு தான் அவங்களுடைய அரசியல் பயணம் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி India Today இந்த விஷயத்தை பதிவு செய்றாங்க. இங்க India Today என்னமோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும். India Today சி ஓட்டர்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்புலாம் எப்படியா படம் நம்ம பார்த்திருப்போம். பாஜக 400 பார் 400 பார்னு ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. அந்த 400 பாருக்கு ஏத்த மாதிரி தான் இவங்களுமே கருத்து கணிப்பு. ஆஹா, இன்னைக்கு தேர்தல் வந்துச்சுன்னா பாஜக 400 இடங்கள்ல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்த ஒரு சேனல் தான். ஆனா அந்த சேனல் தமிழ்நாடோட கள அரசியலை ஆய்வு செஞ்சு இங்க திமுகவுக்கு தான் களம் சாதகமா இருக்குது, பாஜக அதிமுக கூட்டணியில ஒற்றுமை இல்ல, விஜயால எந்த ஒரு பிரதிபலிப்பையும் மாற்றத்தையுமே ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு கள தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல தான் rangaraj pandey உருட்டிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அப்படி ஜெயிச்சிருவாரு இப்படி ஜெயிச்சிருவாருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை சிரிக்கக்கூடிய அளவுக்கு பாண்டே காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ரங்கராஜ் பாண்டேயோட கருத்து கணிப்பை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நடிகர் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்குன்னு சொல்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.